என்ன சின்ன பொண்ணு இவன் என்னமோ இப்படி இருக்கிறான்.
அக்கா ஜிம்முக்கு போகிறவங்களாம் இப்படி தான் ஆவாங்களாம்க்கா, நாமளும் இப்படி ஆயிடுவோம்.
நான் ஆல்ரெடி அப்படிதானே இருக்கிறேன்.
அக்கா அது வந்து ஜிம்முக்கு போய் சிக்ஸ் பேக்கு செவன் பேக் ஆவறது, உனக்கு வந்துனுக்கிறதோ பூசணக்கா மாதிரி தின்னு தின்னு வீங்கி போயிருக்கிறக்கா. சரி சரி முறைக்காதீங்கக்கா, அந்த பக்கம் திரும்புங்க, ஜிம் மாஸ்டர் நம்மளை பார்க்குறாங்க.
வாங்க சார், வாங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன இவன் கூடு கட்ட தரமா கேட்குறான்? ஜிம்முக்கு போய் எதுக்கு வருவாங்க? ஒன்று வெயிட் ஏற்றணும், ஒன்று வெயிட் குறைக்கிறது தானே வரணும். இவன் என்னமோ மல்லிக்கடையில் என்ன வேணும்னு மாதிரி கேட்குறான். சார் ஒன்றும் இல்லை சார், இவங்க வந்து கவிதா, இவங்க வந்து சின்ன பொண்ணு, இவங்க வந்து வெயிட் ஏறணுங்க சார், அவங்க வெயிட் லாஸ் பண்ணணும், அதுக்கு தான் சார் வந்தேன். உங்கள் ஜிம்மில் சேர்த்து விட்டு போகலான்ட்டு வந்தேன்.
ஃபர்ஸ்ட் ஜிம்முக்கு வரணும்னா கண்டிஷன் மூணு இருக்குது. அந்த கண்டிஷனுக்கு நீங்கள் ஓகேன்னா நீங்கள் ஜிம்மில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அந்த கண்டிஷனில் உங்களால் ஜாயின் பண்ண முடியலன்னா நீங்கள் வீட்டுக்கு போகலாம்.
என்னது கண்டிஷனா? நாம தானே கண்டிஷன் போட்டு பழக்கம், இவரெல்லாம் கண்டிஷன் போடுறாரா? சரிங்க சார் சொல்லுங்க.
நம்பர் ஒன், நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸை வந்து சேஞ்ச் பண்ணணும்.
என்னது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுமா? கூடு கட்டவனே, எங்க வீட்டுக்காரனுக்கு இந்த சீலை கட்டின்னு போலன்னா எங்க வீட்டுக்காரன் என்ன வீட்லயே சேர்த்த மாட்டான் பாத்துடு.
ஐயோ அப்படி இல்லைங்க அக்கா, நீங்கள் வந்து ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது புடவை இருந்தால் கொஞ்சம் டிஸ்டர்ப் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்க்கா. அதனால நீங்கள் சுடிதாரு இல்லை டிஷர்ட்டு அந்த மாதிரி போட்டுக்கோங்கன்னு சொன்னேன்.
ஆ சரி சரி ஓகே. அடுத்தது ரெண்டாவது கண்டிஷன் சொல்லுங்க.
ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னா, நீங்கள் சாப்பிட்றத வந்து டெய்லி காலையில் என்ன சாப்பிட்றீங்க, ஜூஸு டீ என்னென்ன சாப்பிட்றீங்களோ அத்தனையுமே எனக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பணும்.
என்னது போட்டோ பிடிச்சு அனுப்பணுமா? அட நான் ஒரு நாளைக்கு ஆறு பேர் திங்குவனே, அந்த ஆறு வேளையுமா அவனுக்கு போட்டோ பிடிச்சு அனுப்பணும்?
இல்லை இல்லை, ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் மூணு வேளை தான் சாப்பிடணும், சரிங்களா? நான் கொடுக்குற மெஷர்மெண்ட் மட்டும் தான் நீங்கள் சாப்பிடணுமே, சரிங்களா?
சரிங்க, ரெண்டாவது கண்டிஷன் ஓட்டிக்கிறோம். மூணாவது கண்டிஷனுங்க.
மூணாவது கண்டிஷன் என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட லீவு கிடையாது. ரெகுலராக நீங்கள் வந்துட்டே இருக்கணும், சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. ஏன்னா கண்டினியூவாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது அடிக்கடி லீவ் போட்டால் அந்த ஒர்க் அவுட்டில் வந்து இது ஆகாது, சரிங்களா? ஒரு மாசத்துக்கு வந்து நாலு கிலோ வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம், நாலு கிலோ வந்து வெயிட் கூடலாம். அதாவது வந்து நீங்கள் ரெகுலராக வரணும். அதை விட்டு விட்டு ஆடிக்கு ஒரு நாளைக்கு அமாவாசை ஒரு நாளைக்கெல்லாம் வரக்கூடாது, ஓகேவா?
ஆ சரிங்க சார், ஓகே சார், நீங்கள் சொன்ன கண்டிஷனுக்கெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிறோம் சார். நாங்கள் எப்போ இருந்து வரணும்?
இன்னைக்கு அமாவாசை, நாளைக்கு வெறுமானம். நீங்க அடுத்த நாள் இருந்து வாங்க, சரிங்களா? வெள்ளிக்கிழமை இருந்து வந்துருங்க.
என்னது இது, இவன் ஜிம் மாஸ்டரா இல்லை ஜோசிக்காரனா? நாலு நட்சத்திரமெல்லாம் பார்க்குறான். சரிங்க சார், நாங்கள் போயிட்டு வரோம்.
சரிங்க சார், நாளையிலேருந்து வந்து போடுறோம். நாளைக்கு இல்லை நாளைக்கு மறுநாள் வந்து போடுறோங்க சார். கொஞ்சம் ஃபீஸ் எமுட்டுன்னு சொல்றீங்களா?
ஒன் மந்த்துக்கு தௌசண்ட், சரிங்களா? உங்க ரெண்டு பேருக்குமே தான். வெயிட் ஏற்றுறதுக்கும் சரி வெயிட் குறைக்கிறதுக்கும் சரி ஒரு மாசத்துக்கு தௌசண்ட். ரெண்டரை மணி நேரம் கிளாஸ், ஓகேங்களா?
ஆ சரிங்க சார். எத்தனை மணிக்கு வரணும் சார்?
காலையில எட்டு மணிக்கு வந்துடணும்.
சார், நாங்கள் போன வாரம் தான் நூறு நாள் வேலைக்கு நாங்கள் கையெழுத்து போட்டுருக்குறோம். நீங்கள் எட்டரை மணிக்கே வர சொன்னா நாங்கள் எட்டரை மணிக்கு நாங்கள் நூறு நாள் வேலைக்கு போயிடுவோமே. நாங்கள் எப்படி வருவோம்?
அதெல்லாம் தெரியாதுங்க. எட்டரை மணிக்கு வந்து ஜாயிண்ட் ஆகணும், அவ்வளோதான். நீங்க கிளம்பலாம்.
சரிங்க மாஸ்டர், நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆமாங்க மாஸ்டர், நானும் போயிட்டு வரேன்.
சரிங்க சார், அவங்க வெள்ளிக்கிழமை இருந்து கரெக்டாக எட்டரை மணிக்கு டான்னு வந்துடுவாங்க சார். சரிங்க சார், நாங்கள் போயிட்டு வரட்டுங்களா?
ஆ ஓகே சார், நீங்க போயிட்டாங்க. ஐயோ கடவுளே, என்னடா இது? ஜிம்முக்கு ஆளு வரலன்னா இப்படியாப்பட்ட பீஸ் எனக்கிட்ட சேர்த்தி விட்டுட்டியே. எங்க நூறு நாள் வேலைக்கு வேற கையெழுத்து போட்டுன்னு சொல்றதுங்களே. இங்க வந்து என்னென்ன அலப்பறைய பண்ணுதுங்களே தெரியலையே. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, மறக்காத அம்மா பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இல்லைன்னா வந்து எனக்கு கூட வந்து ஜிம்முக்கு வந்து சேர்ந்துக்கோங்க.